RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. அதாவது promo வை பார்க்கும்போது என்னப்பா பார்வதி இல்லைன்னா promo கூட கிடையாதா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆமாங்க, இன்னைக்கு இறங்கின மூணு promo லயுமே பார்வதி இருக்கிறாங்க. சரி, அந்த promo ல என்ன இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த promo வை பொறுத்தளவுல குவாலிட்டி செக்கரா பார்வதி திவாகர் இருக்கிறாங்க. அதாவது ஆறாவது சீசன்ல நடந்த ஃபேக்டரி டாஸ்க் மாதிரி ஒரு டாஸ்க் நடக்குது. இந்த இடத்துல Viyana வந்து பாருங்கக்கா, Bigg Boss வீட்டுக்குள்ள எல்லாருமே என்ன டார்கெட் பண்றாங்க, அதுலயும் குறிப்பா இந்த கனியா இருக்கட்டும், கனியோட குள்ளநெறி கூட்டமா இருக்கட்டும், எல்லாம் ஒன்னா சேர்ந்து என்ன டார்கெட் பண்ணிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல Viyana பார்கிட்ட சொல்லியிருக்காங்க. உடனே பார்வை பொறுத்தளவுல, ஏமா உனக்கு இது இப்போ தாம்மா நடக்குது, எனக்கு வந்த நாள்ல இருந்தே அதான் நடந்துகிட்டு இருக்கு, ஒரு ஆள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா கும்பலா வந்து பாஞ்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல பார்வை பேசிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல Viyana வந்து, ஆமாக்கா நான் பெட்ரூம்குள்ள போனா கூட கனி எனக்கு அட்வைஸ் பண்றாங்க, நீ ஸ்போர்ட்டிவாவே எடுத்துக்க மாட்டுக்க, வேலைகளை கூட செய்ய மாட்டுக்க அப்படிங்கிற மாதிரி கனி எனக்கு அட்வைஸ் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி Viyana பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு பார்வதி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, Viyana உன்னை பொறுத்தளவுல நீ சொல்ற பாயிண்ட் எல்லாம் கரெக்டா இருக்குது, அப்படி இருக்கும்போது அவங்களால பதில் சொல்ல முடியல, அது மட்டும் இல்லாம ஒரு சின்ன பிரச்சனைக்கு கூட தலையாகி இருக்கிற கனி வந்து இடையில புகுந்து குட்டையை குழப்பிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாமே ரொம்பவே தப்பா தான் படுது அப்படிங்கிற மாதிரி பார்வதி பேசியிருக்காங்க. இதுதாங்க இந்த promo. அதாவது இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீம் முழுக்க முழுக்க கனி வந்து எஃப்ஜே அப்படிங்கிற போர்க்கிக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். வியானாவா இருக்கட்டும் பார்வதியா இருக்கட்டும், நான் வேலை செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சில வம்புகள் பண்ணாங்க, இல்லைன்னு சொல்லல. அதே நேரத்துல Bigg Boss வீட்டுல இருக்கும்போது இவனுங்கெல்லாம் பண்ணாத சேட்டையாங்க. கனியை பொறுத்தளவுல காலையிலேயே நீங்க எழும்பி வரணும், நாங்க பசியில செத்து போயிருவோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு டிராமா போடலையா, அவங்க சாப்பிடுற சாப்பாடுல உப்பள்ளி கொட்டலையா, இப்படி கேவலமான கேம் எல்லாம் கனியும் ஆடி இருக்காங்க. எஃப்ஜியை பொறுத்தளவுல ரவுடி மாதிரி பல இடங்கள்ல பேசிருக்காங்க. இன்னைக்கு கூட வியானாவை பல இடங்கள்ல மார்க் பண்றான், ட்ரிகர் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணிட்டு வேலை செய்யல அப்படிங்கிற மாதிரி குறை சொல்றான். அதாவது யாரா இருந்தாலுமே அவங்களோட வேலையை செய்ய விட்டாங்க அப்படின்னா அவங்க கிளியரா செய்வாங்க. ஆனா இந்த Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல Viyana இப்ப டார்கெட் செய்யப்படுறாங்க. அதுலயும் குறிப்பா இந்த சபரிநாதன், எஃப்ஜே, கனி இந்த மூணு பேருமே சேர்ந்து வியானாவை தான் டார்கெட் பண்ண போறோம் அப்படிங்கறத நேத்து ராத்திரியே பிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதை தான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல வியானாவை பொறுத்தளவு நான் என்னதான் வேலை செஞ்சாலும் என்ன மார்க் பண்றீங்க, ட்ரிகர் பண்றீங்க, நானும் செய்ய முடியாதா, நானும் மார்க் பண்றேன்டா அப்படிங்கிற மாதிரி களமிறங்கிட்டாங்க. கனியை பொறுத்தளவுல Viyana கிட்ட எல்லாம் பேசி ஜெயிக்க முடியல, கிடந்து காட்டு கத்து கத்துறாங்க. நீங்க எல்லாம் கேம் ஆடுறீங்க, எதுக்காக இப்படி ஆடுறீங்க, உங்களுக்கு எல்லாம் பனிஷ்மெண்ட் கொடுக்க போறேன் அப்படிங்கிற சொல்றாங்க. உடனே Viyana வந்து நீ கொடுக்குற பனிஷ்மெண்ட்லாம் என்னால செய்ய முடியாது, நீ என்ன பண்ணவே பண்ணு அப்படிங்கிற அளவுக்குலாம் போச்சு. வேற லெவல்ல மாசா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் கனியா இருக்கட்டும், கனியோட குள்ளநெறி கூட்டமா இருக்கட்டும், எல்லாம் ஒரு குரூப்பிசமா சேர்ந்துக்கிட்டு Bigg Boss வீட்டுல அவங்களுக்கு யாரை பிடிக்கலையோ அவங்கள ஒட்டு மொத்தமா நரிகள் மாதிரி சேர்ந்து போய் வேட்டையாடுறாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீம்ல நடந்த சண்டையில உங்களோட ஆதரவு யாருக்கு அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.